வணக்கம். மறப்போம், மன்னிப்போம். நம்ம இந்த சொசைட்டியில் இருக்கிறனால நம்மளுக்கு எக்ஸ்டர்னல் சோர்சஸ் வெளியிலிருந்து எவ்வளோ பேருடைய தொடர்புகள் இருக்குது. Be it our relatives, friends, அல்லது நம்ம வேலை பார்க்குற இடம், அல்லது நம்ம பாஸ், எல்லாருமே ஒரு ஒரு மூடில் இருப்பாங்க. அவங்களுடைய மூடுக்கு தகுந்த மாதிரி நம்ம கூட பிஹேவ் பண்ணுவாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடிக்க வேண்டியதாக இருக்கும் சில டைமில். ஆனால் சில டைமில் அவங்களுடைய கோபத்தை நம்ம மேலே காட்டுவாங்க. அது ட நேரடியாக நம்மளை தான் தாக்கும். அது அவங்களுக்குள்ளார ஒரு இருக்க பேகேஜ், ஒரு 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 பேகேஜ் எப்பவுமே நம்ம ரொம்ப நேரம் சில டைமில் நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணுறது இல்லை. நம்மளுடைய கோபத்தை வந்து இமீடியட்டாக எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டோம். சில டைமில் அப்படியே அடைச்சி வச்சுருப்போம். அந்த அடைச்சி வச்சிருக்க ஒரு கோபம் என்னைக்காச்சும் ஒரு நாள் திடீர்னு வெளியே வரும். அது நம்மளுக்கே தெரியாமல் வந்துடும். அது அந்த டைமில் முன்னாடி யார் இருக்காங்கன்னு கூட பார்க்க மாட்டோம் நம்ம. அவங்களுக்கு அது சம்மந்தமே இருக்காது. சொல்லப்போனால் ஒரு பாஸ் ஒருத்தர் ஒரு எம்ப்ளாயர் திட்டுறாரு, எம்ப்ளாயியை திட்டுறாரு அப்படின்னா அந்த எம்ப்ளாயிக்கும் அந்த அந்த அவருடைய கோபத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் அந்த மூமெண்ட்ல அவருடைய கோபத்தை வந்து வெளி காட்டணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவரு தனக்கு கீழே இருக்கிற ஒரு வேலைக்காரனையோ அல்லது ஒரு எம்ப்ளாயியோ அந்த கோபத்தால அவரு காயப்படுத்துறாரு. இந்த காயத்தை வந்து நம்ம எப்பவுமே கேரி பண்ணுவோம். ஏன்டா நான் எந்த தப்புமே பண்ணலையே, ஏன் நம்ம நம்ம பாஸ் நம்மளை இப்படி திட்டுறாரு, ஏன் நம்ம பாஸ் இப்படி பிஹேவ் பண்றாருன்னு நம்ம நினைப்போம். ஆனா அது நம்மளுக்காக வந்ததல்ல. அது அந்த டைம்ல அவருக்கு உள்ளார இருந்த ஒரு கோபம் வெளியே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அது யார் முன்னாடி இருந்தாலும், அது நானே இருந்தாலும் இருக்கலாம், இன்னொருத்தங்க இருந்தாலும் இருக்கலாம், ஒரு எம்ப்ளாயியா இருக்கலாம், ஒரு மனைவியா இருக்கலாம், ஒரு குழந்தையா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவங்க முன்னாடி அது வெடிச்சடிச்சு ஓடும். அந்த ஒரு கோபத்தை வந்து அந்த மூமெண்ட்ல நம்ம ஏத்துக்கிறோம். அதனால நம்ம பாதிக்கிறோம். நம்மளுக்கு ரொம்ப அதனால ரொம்ப கவலைப்படுறோம். அதையே நினைச்சு நினைச்சு வாழ்றோம். இதனால அவங்க கோபத்தை அவங்க இறக்கிட்டாங்க, அவங்களோட பேகேஜ் இறக்கி வச்சுட்டாங்க. அந்த பேகேஜை நம்ம தூக்கிட்டு அலையிறோம். இதுதான் வாழ்க்கையிலேயே சோதனையான சமாச்சாரம். ஸோ யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் நம்ம அவங்கள பார்த்து பரிதாபம் தான் பண்ணுமே வெளியே. ஏதோ அவருக்குள்ளார ஒரு கவலை இருக்கு, ஏதோ அவருக்குள்ளார அவங்க அவங்களுக்குள்ளார ஒரு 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 கோபத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. அதுக்கு காரணம் நான் இல்லை, வேற யாரோ ஒருத்தங்க காரணம். அதுக்கு பலியாட நான் ஆயிட்டேன், அவ்வளவுதான். அந்த அந்த மூமெண்ட்ல நான் ஒரு பலியாட ஆயிட்டேன், அவ்வளவுதான். அதை நம்ம மறந்துடணும்.
அதான் மறப்போம் மன்னிப்போன்றது. மறந்துடணும். இல்லைன்னா நம்ம அதை அதே வச்சுக்கிட்டு கிரட்ஜ் வச்சுக்கிட்டு, ஓ அவன் அன்னைக்கு திட்டினானே, நான் எனக்கு தெரியாதா, நானும் அவங்க திட்டுறேன், நானும் அவர் பண்ணுறேன், எனக்கும் டைம் வரும்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அதுக்கு கா காத்துக்கிட்டே இருப்போம். நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை நம்ம இழந்து நம்ம இன்னொருத்தங்களை வந்து காயப்படுத்துறதுக்காக காத்துக்கிட்டு, யாரும் யாரையும் காய காயப்படுத்த முடியாது. நம்ம அதை ஏற்றுக்கிட்டா தான். நம்மளுக்கு ஒருத்தங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கிஃப்ட்டை நம்ம ஏற்றுக்கிறோமா இல்லையான்றது நம்ம பொறுப்பு. நம்ம அந்த கிஃப்ட் ஏற்றுக்கிட்டோம்னா தான் அந்த கோபம் நம்ம கூட இருக்கும். அது கிஃப்ட், அவருடைய கிஃப்ட் நம்ம வாபஸ் அவங்ககிட்டயே கொடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அது நம்மளுக்கு கிஃப்டே இல்லை, அது அவங்க கூடயே போய் சேர்ந்துடும். அது அப்படி நினைச்சு வாழ்ந்தோம்னா யாரோட கோபமும் நம்மளை தாக்காது, யாரோட கோபத்தாலையும் நம்ம பாதிக்கப்பட மாட்டோம். நம்ம யாரோட கோபத்துக்கும் ஆளாக வேண்டிய தேவையும் இல்லை. ஏன்னா நம்ம வாழ்க்கை வேற, நம்மளுடைய பாதை வேற, நம்ம வந்திருக்க பர்பஸ் வேற, நம்ம போக வேண்டிய பாதைகள் வேற. அதனால நம்ம யாரையும் காயப்படுத்தவோ அல்லது அவங்க காயப்படுத்துறதை நம்ம கேரி ஆன் பண்றதுக்கோ நம்ம வாழ்க்கையில பிறக்கல. அதை ப்ரூவ் பண்றதும் நமக்கு தேவையில்லை. இதை நினைச்சிட்டோம்னா வாழ்க்கையில யார் என்ன திட்டினாலும் என்ன செஞ்சாலும் நம்ம அவங்கள பார்த்து பரிதாபம் தான் பண்ணணுமே ஒழிய, ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கோபத்தை அவர் வளைச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அது அவருடைய ப்ராப்ளம். அது ஆக்சுவலா அதை பார்த்து நம்ம பரிதாபப்படணுமே ஒழிய, நம்ம அதை அதை வந்து வேற மாதிரி நம்ம நினைச்சு வேற மாதிரி நம்ம அவங்களுக்கு திரும்பி அதையே கொடுக்கணுன்ற தேவையும் இல்லை, அது அவசியமும் இல்லை. இதை நம்பினோம்னா நம்ம மறப்போம், மன்னிப்போம். Thank you. என் பேர் ராஜா சொக்கலிங்கம். நான் ஒரு ஆத்தர், ஒரு entrepreneur coach and entrepreneur. வணக்கம், நன்றி.